இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம் சொல்லிட்டு இனிமேல் இந்தியா ஃபுல்லா கவலையே இல்லாம நம்ம வந்து வண்டி ஓட்டலாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஒரு நிலைமை இருந்துச்சு அப்படின்னா, இப்ப நம்ம Tamil நாட்டுல இருக்கோம், திடுதிப்புன்னு வந்து வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆறோம், வேற ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆறோம் அப்படின்னா நம்மளோட வண்டியை வந்து அந்த ஸ்டேட்ல திரும்ப ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். இது பெரிய மண்டவலியா வந்து இருக்கும். ஏன்னா நம்ம அங்க போய் ஒரு பன்னெண்டு மாசத்துக்குள்ள வந்து பண்ணணும். அப்படி பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு ஃபைனுன்னு போட்டு நம்ம கிட்ட இருந்து நிறைய காசை வந்து பிடுங்கிடுவாங்க. இதனால வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆறாங்க அப்படின்னா அவங்க என்ன வந்து பண்ணிடுவாங்கன்னா, நமக்கு எதுக்குப்பா இந்த மண்டவலி, பேசாம இந்த வண்டி இங்கே வித்துட்டு அங்க போய் புது வண்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்குவாங்க. ஆனா இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள் ஓனர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுக்காண்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து bh series number பிளேட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது நீங்க இந்த நம்பர் பிளேட்டை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க இந்தியா ஃபுல்லா நீங்க பாட்டுக்கு ஈஸியா வந்து வண்டி ஓட்டிக்கலாம். ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து மூவ் ஆகும்போது நீங்க வந்து திரும்ப ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது மூலமா நிறைய புது வண்டி வாங்குறவங்க இந்த bh series number பிளேட்டுக்கு வந்து எலிஜிபிளா இருந்தாங்க அப்படின்னா அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப கன்வீனியன்ட்டா வந்துருந்துச்சு. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது ஒரு சில பேர் என்ன நினைச்சாங்கன்னா, எப்பா இது பழைய வெஹிக்கிள்ஸ்க்கும் மாத்திரமா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், நாங்களாம் நார்மல் நம்பர் பிளேட்டை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், இதை வந்து பிஹெச் சீரிஸா மாத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, புது வண்டி வாங்குறவங்க மட்டும் இல்லாம பழைய வண்டி யூஸ் பண்றவங்களும் நார்மல் நம்பர் பிளேட்ல இருந்து bh series number plate வந்து மாத்திக்கலாம், அவங்க அதுக்கு எலிஜிபிளா இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப இந்த bh series number பிளேட்டை நம்மள மாதிரி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாமா? இந்த நம்பர் பிளேட்டை மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்தியா ஃபுல்லா கவலையே இல்லாம வண்டி ஓட்டலாமே, பரவாயில்லையே அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஆனா அதுதாங்க இல்ல, இந்த bh series number பிளேட்டை வந்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த நம்பர் பிளேட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்கு. ஒண்ணு, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா வந்து இருக்கணும், இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா வந்து இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பேங்க் ஸ்டாஃபா வந்து இருக்கணும். இதெல்லாம் வந்து கேட்கும் போது அப்போ ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ற எம்ப்ளாயினால இந்த bh series number பிளேட்டை யூஸ் பண்ண முடியாதா? நல்லா இருக்கேப்பா உங்க கதை, போங்க போங்க, இதனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஒரு பிரைவேட் கம்பெனி எம்ப்ளாயினாலையும் இந்த bh series number பிளேட்டை வந்து யூஸ் பண்ண முடியுங்க. ஆனா இதுக்கும் ஒரு கண்டிஷன் வந்து இருக்கு. உங்களோட கம்பெனி எப்படி Tamil நாட்டுல வந்து இருக்கோ இதே மாதிரி மினிமம் ஒரு நாலு ஸ்டேட்லயாவது வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நாலு ஸ்டேட்ல இல்ல நாலு ஸ்டேட்டுக்கு மேல வந்து உங்களோட கம்பெனி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தாராளமா இந்த bh series number பிளேட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்ல போய் அப்ளை பண்ணி எனக்கு வந்து அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் வந்து கிடைக்கும், அதனால இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னா எனக்கு வந்து இந்த bh series number plate இருந்துச்சுன்னா கன்வீனியன்ட்டா வந்து இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரீசனை சொல்லி நீங்க வந்து இந்த நம்பர் பிளேட்டை வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, மாத்திட்டா நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்தியா ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். உண்மையிலே இந்த bh series number plate வந்து நிறைய எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நினைச்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க. திடீர்னு தமிழ்நாட்டுல இருப்பாங்க, திடீர்னு கர்நாடகால இருப்பாங்க, திடீர்னு கேரளால இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லையும் போய் வண்டியை ரீரெஜிஸ்ட்ரேட் பண்றது அப்படின்றது ஒரு கஷ்டமான காரியமா இருக்கும். இதனால நிறைய காசும் செலவாகும், அவங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகும். ஆனா அந்த இடத்துல வந்து அவங்க bh series number பிளேட்டை வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்து வண்டியை பார்சல் பண்ணி வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டு யூஸ் பண்ணிட்டே வந்திருக்கலாம். இது ரொம்பவே கன்வீனியன்ட்டா வந்திருக்கும். ஆனா இந்த விஷயத்துல என்னதான் நல்லது இருந்தாலும் இதை வந்து எல்லாத்துக்குமே வந்து போற மாதிரி இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப வந்து கன்வீனியன்ட்டா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த bh series number plate வந்து எல்லாத்துக்கும் கம்பல்ஷன் வந்து கிடையாது. யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களும் சாதாரண மக்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனி எம்ப்ளாயிஸ் இவங்கெல்லாம் தாண்டி நிறைய பிசினஸ் பண்றவங்களும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கும் இந்த ஒரு ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கும் வந்து சந்தோஷமா வந்திருக்கும். அதனால இந்த bh series number பிளேட்டை இந்த மாதிரி பர்டிகுலர் கண்டிஷன்ல வரவங்க மட்டும் இல்லாம எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து சந்தோஷமா வந்திருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மாதிரி அறிவிப்பை வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த bh series number பிளேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.